சந்தோஷம்.
இவன் பிறந்த நேரம் நல்ல நேரமா கெட்ட நேரமா பார்த்து சொல்லுங்கள் ஐயா.
அந்த காளி அம்மனுடைய அருளால நல்ல நேரத்துல நல்ல லக்னத்துல பிறந்திருக்கான்.
சரி,
எதிர்காலத்துல சிறப்பா இருப்பான்.
இவனுக்கு பெயர் சூட்டு விடுங்கள் ஐயா.
ஆமா
உங்களுடைய நாவினாலே சூட்டு விடுங்கள் ஐயா.
ஏமா, உன் மனசுக்குள்ள எவ்வளவு ஆசை இருக்கும்.
ஆமா,
ஒரு குழந்தை பிறந்தா நாம இந்த பேர் வைக்கலாம், அந்த பேர் வைக்கலாம், இப்படி வைக்கலாம், அப்படி வைக்கலாம், மனசுக்குள்ள ஒரு மனக்கோட்டை கட்டி வச்சிருப்பேன்.
உண்மை.
அதனால உன் விருப்பப்படியே நல்ல ஒரு பேரை நீயே வச்சிரு.
என் வாழ்க்கையிலேயே சந்தோஷம் என்பதை காணவில்லை ஐயா.
அப்படியா?
என் மகன் பிறந்த நேரம் ஆனந்தமாக இருக்கின்றேன்.
ஓஹோ.
ஆனந்தமாக இருக்கின்ற நேரத்திலே என் மகனுக்கு ஆனந்தல்
நேரத்தில் ஆனந்தன் வாழ்க, ஆனந்தன் வாழ்க, ஆனந்தன் வாழ்க. அருமையான பேர். அந்த குழந்தைய கொஞ்சம் விடமா, நான் பாக்குறேன்.
நாம் பெற்றெடுத்த என் செல்வத்தை பாருங்கள், எவ்வளவு அழகா இருக்கிறா பாருங்க ஐயா.
உன் மகனை பாத்தியாமா? அவங்க அப்பனா மாதிரியே முரட்டு பார்வை, திருட்டு பார்வை அப்படியே பாக்குதுமா.
விதை ஒன்று விளைத்தால் முளையும், பயிரானதா ஒன்று முளையும்.
இல்ல அவங்க அப்பன் மாதிரியே மறைச்சு மறைச்சு பாக்குறான்னு சொல்ல வந்தேன்.
என் காதலர் போலவேதான் இருப்பான் ஐயா.
அப்படியே இருக்கிறான். ஆமா,
இருந்தாலும் உங்களை நான் என்ன உறவுமுறையாக ஏற்றுக்கொள்வது?
என்னை எப்படி கூப்பிடலான்னு நினைக்கிறேன்.
என் கூட பிறந்த அண்ணன் தம்பியே இல்லை ஐயா.
நான் இருக்கிறேமா,
ஓரியா பிறந்த பாவி நான். உங்களை நான் அண்ணனாக ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படியே கூப்பிடு.
என் மகனுக்கு என்ன உறவு முறை?
நான் வந்து தாய் மாமன் முறையாகுது.
அவனுக்கு செய்ய வேண்டிய சீர் வரிசையெல்லாம்
ஒன்று விடாம ஒரு குறை இல்லாம நான் செய்யறேமா,
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதை இருக்கக்கூடாது ஐயா.
குறையே வராது. என்னம்மா?
இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும்.
சத்தியமா?
ஆமா
ஏமா என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஐயா, இனிமேல் என் வாழ்நாள எந்த ஆம்பளையும் நான் நம்புறதா கிடையாது ஐயா.
என்னம்மா அப்படி சொல்லிட்டா?
ஆம்பளை நம்பிதான் இந்த கதி இருக்கிறது. போதாதா உங்களுக்கு?
ஓ, நம்பிதான் இந்த நிலையில வந்து நிக்கிறியா?
நம்பிதான் கெட்டுட்டேன்.
அட கடவுளே.
என் வாழ்க்கையே கெட்டு போச்சு.
சரி சரி, நான் எப்படி சத்தியம் செய்யணும் மட்டும் சொல்லு.
என் கழுத்திலே தாலி இல்லாமல் தான் என் மகன் பிறந்தான் என்ற ரகசியம் என் மகனுக்கு தெரியவே கூடாது.
சரி,
தெரியலாம். எப்பொழுது தெரிய வேண்டும்? அவனுக்கு என்று ஒரு பருவம் வர வேண்டும், வளர்ந்து வாழுமாக வேண்டும். இருபத்தைந்து வயது கடந்த பிறகுதான் என் வாழ்க்கையிலே நடந்த சோக கதைகள் என் மகனுக்கு தெரிய வேண்டும். அதற்கு முன்பதாக காலத்தின் கோலத்தால் நான் இறந்து விட்டாலும் சரி, உங்களுடைய வளர்ப்பிலே என் மகனுக்கு சொல்லால் சுட்டரிக்க மாட்டேன் என்று ஒரே ஒரு சத்தியம் செய்து தாருங்கள் ஐயா.
இவ்வளவுதானே? சரிம்மா, உன்னுடைய விருப்பப்படியே உன்னுடைய மகன் வளர்ந்து வாலிபனாகி இருபத்தைந்து வயதை கடந்த பிறகுதான் இவன் பிறப்பின் ரகசியத்தை நான் சொல்லுவேன்.
ஆகட்டும் ஐயா.
இதுவே சத்தியம். வா போலாம், வா நம்ம வீட்டுக்கு போலாம். வா.
என்னமா இது, நடு தெருவில் நடு வழியிலே வந்து படுத்துட்டு. ஏந்திருமா, ஏந்திரு, நம்ம வீட்டுக்கு போலாம். அம்மா காவேரி, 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 ஆ காவேரி, எங்கிருந்தோ வந்து ஒரு அண்ணன் தங்கை என்ற ஒரு உறவு முறை ஏற்படுத்தி விட்டு இப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுத்து தன் கரத்திலே கொடுத்து விட்டு மாண்டு விட்டாயம்மா. காளியம்மா தாயே, உனக்கும் கண் இல்லையா? இந்த ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக இந்த ஓர் உயிரை நீ விட்டு கொடுக்க கூடாதா? இதெல்லாம் உன்னுடைய சோதனை தானா? இந்த குழந்தையை நான் எப்படி காப்பாற்றுவேன்? சரி, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் நீ மீண்டும் வரப்போவதில்லை இப்புவி தன்னில். இந்த உன்னை எடுத்து அடக்கம் செய்து விடுத்து நான் செய்து கொடுத்த சத்தியத்தின் பிரகாரம் இந்த குழந்தையை எதிர்காலத்திலே சிறு சிறப்பாடு வளர்த்து காட்டுகிறேன். என் தங்கை மகன் ஆனந்தனை சிறப்பாக வளர்த்து விட்டேன். பாடசாலையிலே படித்துக் கொண்டிருக்கிறான். அவன் வீட்டுக்கு குழந்தையாக வந்த நேரம் என் மனைவி கருவுற்றாள். எனக்கு ஒரு மகள் பிறந்தாள். அவளுக்கு பதுமை என்று பெயர் வைத்து இருவருமே பாடசாலையில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் தங்கை மகன் ஆனந்தனை பார்க்க வேண்டும். ஆனந்தா!
நாணல் போல வளைவதிலே சட்டமாகுமா?